எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி Malar Amma Samayal சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இட்லிக்கு வந்து ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி செய்யலாம் வாங்க. நான் வந்து பெருசாக இருக்கிற 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஒன்று மறந்துட்டேன்.
என்னது?
ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றுறேன்.
அதுக்காக தான் பின்னாடி சொல்கிறதுக்கு தான் உங்களை நிற்க வச்சுருக்குது, வேறு எதுக்கு?
ஓ சரி சரி
எல்லாமே நானே பேசிட்டா அப்புறம் நீங்கள் என்ன பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
சரி சரி.
ஆ கடை எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாயை வச்சாச்சு, கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெயும் வந்து காஞ்சிடுச்சு.
எண்ணெய் இன்னும் காயணும்.
காயணுமா?
ஆமாம், காயணும்.
பெருங்காயம் பேர் மாற்றி வச்சுட்டு தெரியல.
கடாய் எண்ணெய் காய்ச்சிச்சு பாரு. இப்போ கடுகு போடு.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. அது எப்படி அங்கேருந்து எண்ணெய் காஞ்சது தெரியும்?
ஆயிடுச்சு, எனக்கு டைமுக்கு என்ன கரெக்டாக தெரியும்.
அப்படியா? சரி, எண்ணெய் காஞ்சிடுச்சான். நான் அவர் சொன்னதுனால என் கடுகு போடுறேன். ஆமாம்ல, பரவாயில்லையே.
பரவாயில்லையே. சரி டெய்லி நான் பார்க்கறேன், தெரியல எனக்கு.
ஆ, ஓ, நான் சமைக்கிறது பார்க்கறதுனால தான் தெரியுதா?
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை வந்து வதக்கிக்கலாம்.
ரெண்டும் ஒன்றா போட்டுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கணுமா?
ஆ ஆமாம், நல்லா வதங்கட்டும் வெங்காயம்.
பொன்னிறமாக வதங்கணும். ம்
அதுக்குள்ளே நான் வந்து 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி கட் பண்ணிக்கலாம்.
ம் ம்
3 தக்காளி பாருங்கள்.
ஓகே.
வெங்காயம் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் நல்லா காயலை, நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கு.
ஐயோ
வெங்காயம் காஞ்சி இருக்கான்.
இல்லை, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சேர்த்துட்டா ரெண்டும் வந்து நல்லா கலந்து நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி கூட சேர்ந்து வதங்கணும்.
ஆமாம், ரெண்டும் வதங்கட்டும். இப்போ வந்து இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சிட்டேன் ஃபஸ்ட்டே நான். இட்லி வெந்துடுச்சு. அந்த இட்லி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும்னு எடுத்துக்கலாம் இட்லி.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். வெறும் மிளகாத்தூள் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். அப்பா வந்து ஊருக்கு போயிருந்தாருங்களா, அங்கே போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகிறதுக்குள்ளே கோல்டு ஆகிடுச்சான். அவருக்கு வந்த கோல்டெல்லாம் எனக்கு வந்து விட்டுட்டார். எனக்கும் தொண்டை கட்டுது, எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
எனக்கு கோல்டு வந்தது.
அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்குலாம் செஞ்சால் எப்போவுமே வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். பெருங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால பூண்டு சேர்க்கல. இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்குன்றதுனால ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ஓரளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கலாம். ஏன்னா தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம் நம்ம.
கொஞ்சோண்டு டீ மிச்சாச்சுங்களா? அந்த வெங்காய தக்காளி வதங்குற கேப்பில் அது சூடு பண்ணி வடிகட்டி வச்சிட்டாரு.
சூடு பண்ணி வச்சுட்டேன், அது ஆறி போயிடும், குடிக்கணும்.
அது சூடு ஆறி போகுது, சூடு ஆறி போயிடுது.
அதுக்கு ஒரு நிமிஷம் கேப் கொடுப்போம் பார்த்தா நீ குடிக்கணும்.
இந்த ஆயிடுச்சு ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது கொதிக்கிறதுக்குள்ளே நீ டீ குடிச்சிடலாம்ப்பா.
ஆ போடு போடு போடு. ஆ சரி போடு போடு போடு. கதை பேசிக்கினே அதையும் ஆற வச்சிருவேன்.
இந்த ஆயிடுச்சு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதுனால தண்ணி வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே அவர் போயிட்டு டீ சாப்பிட்டு வந்துட்டு, இல்லைன்னா என்கிட்ட சண்டை போடுவார். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா திக்காகவும் வந்துடுச்சு குழம்பு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், இட்லிக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றி 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு செய்கிற சமையல் தான் நம்ம சேனலில் வந்து அதிகமாகவே இருக்கும். இருக்கிற பொருளை வச்சு இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எது வேணுமோ அதை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்பாவும் சாப்பிட்டாரு. இப்போ வந்து நாங்கள் பிரியா வீட்டுக்கு போகிறோம். எதுக்கு பிரியா வீட்டுக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு பதில் வந்து அப்பா தான் சொல்லுவார்.
ஒன்று ஊருக்கு போயிருந்தேன் நான். சரி வரும்போது அந்த ஊரில் ஸ்பெஷல் ஒன்று இருக்குது, பிஸ்கெட் ஒன்று, தேங்காய் பிஸ்கெட் ஒன்று டீ சாப்பிடுவாங்க.
ஆனால் தெரிஞ்சு பாருங்கள், இந்த பக்கம் வந்து இந்த பிஸ்கெட் இல்லவே இல்லை.
அதை
தேங்காய் பிஸ்கெட் இருக்குது, ஆனால் பேக்கரியில் வந்து இந்த குண்டு குண்டாக இருக்கும், அது மாவு மாதிரி சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது.
ஃபுல்லாக மாவு மாதிரி இருக்குது, தேங்காவாக இருக்குது ஃபுல்லாகவே. அது
ஆனால் இந்த பிஸ்கெட் எங்கள் ஊர் பக்கம் வந்து ரொம்ப ஃபேமஸ். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதுலேருந்து இந்த தேங்காய் பிஸ்கெட் இருக்குது.
இதுலேயே சைஸ் ரெண்டு சைஸாக இருக்குது. இது வந்து இதை விட பெருசாக இருக்குது. நான் போகிற அன்னைக்கு பெருசாக இல்லை, தீர்ந்து போச்சு. இருந்ததே இது 12 பாக்கெட் இருந்தது, 12 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் இருக்குன்னாங்க.
எனக்கு 6 பாக்கெட்டு, பிரியாவுக்கு 6 பாக்கெட்டு. பிரியா இல்லைம்மா உனக்கு வாங்குற அளவுக்கு எனக்கு வாங்கணும், ஒரு பாக்கெட்டு கம்மியாக கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அந்த பிஸ்கெட்டு. சரி இது எத்தனை கொடுத்தே ஆகணும் அவளுக்கு.
சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக நம்ம சென்னை பக்கம், அரக்கோணம் பக்கம், வேலூர் பக்கம் பார்க்குறவங்களுக்கு இந்த தேங்காய் பிஸ்கெட் வந்து தெரியும் கண்டிப்பாக.
வேலூர்லேருந்து அந்த பக்கம் வரைக்கும் இது கிடைக்கும்.
ஆனால் இந்த கோயம்புத்தூர் சைடு பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த தேங்காய் பிஸ்கெட் வந்து தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
வேற மாதிரி இருக்கு.
அதான் வேறு மாதிரி இருக்குது, ஆனால் இந்த மாதிரி இல்லை.
இதோட டேஸ்ட் ஒரு முறை அவங்க சாப்பிட்டாங்கன்னா இதை தான் விரும்பி சாப்பிடுவாங்க.
இது வந்து மொறு மொறுன்னு இருக்காது, நல்லா கொஞ்சம் மெத்துன்னு இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த தேங்காய் பிஸ்கெட் எடுத்துக்கிட்டு பிரியாவுக்கு போய் கொடுத்துட்டு வரப்போகிறோம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு. அப்புறம் சரி காலையில் டிஃபன் பண்ணோமா, பிரியாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீ டிஃபன் செய்யாதம்மா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் உருளைக்கிழங்கு குருமா செஞ்சு இல்லையா, அதை எடுத்துக்கின்னு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். இதையும் எடுத்துமே கொடுத்துட்டு பார்த்துட்டு பிரியா பார்த்துட்டு வரப்போகிறோம். இதுதான் இன்றைக்கி வந்து விலாகு.
பிரியாவுக்கு பிடிச்ச ஐட்டம் இந்த தேங்காய் பிஸ்கெட்டு, இட்லி குருமா.
ஆமாம், பேக் பண்ணிட்டார். அவ்வளோதான், நாங்கள் போயிட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் பாய்.
அங்க போய் கண்டினியூ பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கா, கரெக்டு.
முடிச்சுக்கலாம்.
பிரியா கொடுக்கணும்ல, பிரியா கொடுக்கும்போது நம்ம கொடுத்துட்டு அப்புறமா வந்துடுறோம்.
ஆமாம், நம்ம போய் பிரியா வீட்டில் போய் பார்க்கலாம்.
Okay bye.
பிரியா வீட்டுக்கு வந்தாச்சு. பிரியா எங்கம்மா இருக்க?
வர வர இரு.
அவ்வளோ சீக்கிரம் எங்கே
ஹாய்.
ஆய் ஆயா.
ஹாய் பிரியா.
ஹாய்.
உன்னை பார்த்தா ஒரு வாரம் ஆகி போச்சு.
பிரியா, உனக்கு பிடிச்ச தேங்காய் பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துருக்காரு அப்பா.
ஆமாம், அப்பா ஊருக்கு போனாரு. வரும்போதே பார்சலோட வந்தாதான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன்.
சரி, உனக்கு தானே அது.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பிஸ்கெட்ல சொல்லியிருக்கலாமா?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு, நம்ம ஊர் பிஸ்கெட்.
சொல்லிட்டேன், நீ சொல்லல.
இங்கே எங்கேயுமே அது மாதிரி கிடைக்கவே இல்லைங்க. தேங்காய் பிஸ்கெட் கேட்டால் வேற மாதிரி தராங்க. அது நமக்கு செட் ஆகலை. ஆனால் இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், பாவம் நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு டிஃபன் எடுத்துன்னு வரோம்னு சொல்லிட்டு 10 மணி வரைக்கும் மாப்பிள்ளையை காக்க வச்சிட்டோம் சாப்பிடாம. இல்லைன்னா டிஃபன் சாப்பிட்ருப்போம்.
இது வேற நாங்கள் பங்கு வேற போட்டுட்டு இருந்தோம்.
என் தரெல்லாம் அலைஞ்சு போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டூ வீலரில் வந்து
வந்துட்டார், லைனுக்கு வந்துட்டார், ஆன்லைனில் வந்துட்டார். பிரியா
லைனுக்கு வந்துட்டாரு.
லைனுக்கு வந்துட்டார்.
நான் சென்னைக்கு போனப்பவே பிரியா வந்து வாங்கிட்டு வர சொன்னுச்சு. ஆனால் கிடைக்கல எனக்கு.
அங்கே இருக்கும், கொஞ்சம் உள்ளே போகணும், மெயின்லலாம் இருக்காது இது.
அவங்க டைம்
டைம் இல்லை.
ம்.
இல்லையா, ட்ரெயினுக்கு வர வழி ரயில்வே ஸ்டேஷன் வர வழியில தான் கேட்டாங்க. ஒரு பொட்டி கடையில் இருந்துச்சு, ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருந்தாங்களாம்.
ஆமாம்.
ஆ
சரி பேக்கெட்டாக வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி கேட்டு பார்க்குறேன்னாங்க. அவங்க கிட்ட பேக்கெட் இல்லை.
ம்.
இன்னொரு இடத்துக்கு போய் கேட்டிருக்காரு, அங்கேயும் இல்லை. அதோட கிளம்பிட்டாரு.
எங்கள் ஊர் பக்கம் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ 50 வருஷமாகவே நான் அதுக்கு முன்னிலேருந்தே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பிஸ்கெட்லாம்.
இருக்கு இருக்கு, அப்பத்துலேருந்தே இருக்குது.
நெய் பிஸ்கெட்டு, சால்ட்டு பிஸ்கெட்டு, இந்த தேங்காய் பிஸ்கெட்டு, இது மூணும் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அவ்வளோ நான் குட்டி குட்டியாக இருக்கும் அந்த நெய் பிஸ்கெட்டு, சால்ட்டு பிஸ்கெட்டு சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ வந்து டீ கடைகள்லாம் பெருசாக கொடுக்குறாங்களா 5 ரூபான்னு சொல்லிட்டு, அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. நம்ம ஊர் பிஸ்கெட் அவ்வளோ சால்ட்டும் இருக்கும், இனிப்பு இருக்கும், நல்லா இருக்கும் பிஸ்கெட்டு,
டேஸ்ட் இல்லை, சின்ன சின்னதாக இருக்கும்.
நான் டியூட்டி செய்யும் போதே 1 ரூபாய்க்கு 6 பிஸ்கெட்டு, சால்ட்டு பிஸ்கெட்டு.
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்,
காலைல டிஃபனுக்கு டைம் இருக்காது, உடனே டீயை வாங்கிட்டு 6 பிஸ்கெட்டை வச்சு தொட்டு தொட்டு போயிட்டே இருப்போம். அதான் டிஃபன் காலையில்.
அதான் எங்கள் அப்பாவோட.